புனித ஆரோக்கிய அன்னையை நோக்கி ஜெபம். புனித கன்னிமரியே, உம்முடைய பிறப்பு அனைத்து உலகிற்கும் அக்களிப்பை ஊட்டியதே. விண்ணுலக மன்னர் உம்மை அரியணையாகக் கொண்டு மண்ணுலகில் எழுந்தருளியதால் மண்ணுலகும் விண்ணுலகும் ஒரே இசை எழுப்பி இன்பம் கொண்டன. இத்தகைய உம் மகிமையைச் சொல்லி வாழ்த்த யாரால் முடியும்? ஏவையாம் எம் ஆதித்தாயால் எமக்கு வந்த ஆபத்துகள் உமது பிறப்பால் நீங்கின. ஏவை நரக கூலியின் வார்த்தையை நம்பி இறை வார்த்தையில் நம்பிக்கை இழந்ததால் எங்கள் மனதை இருள் சூழ்ந்தது. வானதூதரின் வார்த்தையில் நீர் நம்பிக்கை கொண்டதால் வாழ்வு தரும் ஆண்டவரை காண எங்கள் மனுக்குலம் வாய்ப்பு பெற்றது. விலக்கப்பட்ட கனியை ஏவை உண்டதால் மனுக்குலத்திற்கு சாவை வருவித்தார். இயேசு என்னும் வாழ்வின் கனி உம் உதிரத்தில் உதித்ததால் நீர் எல்லாரும் வாழ்வு பெற ஏதுவாகினீர். ஏவை எங்களுக்கு நரக வேதனையை உரிமையாக்கினார். நீர் விண்ணுலகின் பேரின்பத்தை உரிமையாக்கினீர். ஏவை எங்களை பசாசுக்கு அடிமையாக்கினார். நீர் எம்மை இறைவனுடைய பிள்ளைகளாக்கினீர். ஏவை இவ்வுலக துயரங்களுக்கு எம்மை உட்படுத்தினார். நீர் திருவருளுக்கு எங்களை தகுதியுள்ளவர்கள் ஆக்கினீர். இத்தகைய உம் உதவி மகிமைகளுக்கு ஏற்ற புகழ் சாற்றி உமக்கு வணக்கம் செலுத்த என்னை முழுவதுமே உமக்கு ஒப்பு கொடுக்கிறேன். அன்பு தாயே, உமக்கும் உம் திருமைந்தனுக்கும் ஏற்ற வகையில் நான் நடந்து அவரது திருவருளால் விண்ணுலக பேரின்பத்தை அடைய கருணை பாலித்தருளும். ஆமென்.